அன்பானவர்களுக்கு வணக்கம். smart peer கதை பகுதிக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். நம்ம இப்போ பரபரப்பான காலகட்டத்தில் போயிட்டுருக்கோம். ஸோ நமக்கு எப்பயாவது ஃப்ரீயாக ரிலாக்ஸாக டைம் கிடைக்கும் போது நிறைய பேர் பாட்டு கேட்பாங்க, நிறைய பேர் வீடியோஸ் பார்ப்பாங்க. பட் என்னதான் இருந்தாலும் கதை கேட்குறது அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ நமக்கு டைம் கிடைக்கிறப்போ ஒரு சின்ன கதை கேட்டோம்னா நம்மளை அப்படியே வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போய் ஒரு இமேஜினரி வேர்ல்டுக்கு நம்மளை கொண்டு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் கொண்டு வர்றது அந்த கதைக்கான பவர்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி நிறைய நல்ல கதைகளை நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். அது எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா smart peer சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாமா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையில் ஒரு சின்ன பையன், அவனுக்கு வந்துட்டு ரெகுலராகவே நிறைய கோவம் வரும். அவனால் வந்து அவன் கோவத்தை கண்ட்ரோலே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அவன் கோவப்படுவான். இதனால் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு, அக்கம் பக்கத்தில் இருக்க யாருமே அவன்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நிறைய டைம் அவனை கூப்பிட்டு நிறைய அட்வைஸும் கொடுத்துருக்காங்க. பட் அவனால் அவன் கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல. ஸோ ஒரு நாள் அவங்க அப்பா வந்து ஒரு முடிவெடுத்து ஒரு பை முழுக்க நிறைய ஆணிகள் எடுத்துகிட்டு போயிட்டு அவன் கையில் கொடுத்து கூடவே ஒரு சுத்தியலையும் கொடுத்து, உனக்கு எப்பெல்லாம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கோவம் வருதோ அப்போது நம்ம வீட்டு பின்பக்கத்தில் இருக்க அந்த சுவத்தில் நீ ஒவ்வொரு ஆணியாக அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இந்த பையனும் வந்துட்டு இந்த டாஸ்க்கு நல்ல எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணியெல்லாம் வாங்கிட்டு அந்த டாஸ்க்குக்கு வந்து ஒத்துக்கிட்டான். ஸோ இதே மாதிரி அவனுக்கு வந்து கோவம் வரப்பெல்லாம் அந்த சுவத்தில் போய் ஆணி அடிக்க ஆரம்பித்தான். ஸோ ஃபஸ்ட்டு நாளே அவன் கிட்டத்தட்ட 30க்கு மேலே ஆணி அடிச்சிருக்கான். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு கோவம் இருந்திருக்கு. ஒரு நாள் அவன் டிசைட் பண்ணான், நமக்கு வந்துட்டு இந்த ஆணி அடிக்கிறது பெரிய டாஸ்காக இருக்குது, இதுக்கு பதிலாக நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய கோவத்தை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தான். ஸோ நாள் ஆக ஆக அந்த ஆணியோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ ஒரு நாள் அந்த ஆணி எல்லாமே தீர்ந்துச்சு. அந்த டே அன்னைக்கு அவங்க அப்பாவை பார்த்துட்டு ரொம்ப பெருமையாக சொன்னான், அப்பா நான் எல்லா ஆணியுமே வந்து அடித்து முடிச்சிட்டேன், ஸோ இப்போ என்னால் வந்து ஓரளவுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக சொன்னான். அவங்க அப்பா அதை கேட்டுட்டு, நான் இப்போ உனக்கு திரும்ப ஒரு டாஸ்க்கு தரேன் அப்படின்னு சொன்னார். அது என்னன்னா, எப்பெல்லாம் உனக்கு வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுதோ அப்பெல்லாம் நீ ஆல்ரெடி அடிச்சிருக்க அந்த ஆணியில் ஒன்று ஒன்றா வந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதே மாதிரி இவன் எப்பெல்லாம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறானோ அப்போ ஒவ்வொரு ஆணியாக அந்த சுவத்துலேருந்து எடுக்க ஆரம்பித்தான். அதே மாதிரி ஒரு நாள் எல்லா ஆணியுமே அவன் எடுத்து முடிச்சுட்டு அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வந்து காமிச்சான். அப்பா இந்த மாதிரி நான் எல்லா ஆணியுமே எடுத்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னான். அந்த பையன் சொன்னதுமே அவங்க அப்பா, ஸோ நீ இந்த ஆணியெல்லாம் அடிச்சுட்ட, திரும்ப அதை எடுக்கவும் செஞ்சுட்ட, பட் இந்த செவரை வந்து உன்னால் பழைய மாதிரி பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டார். அந்த பையன் இல்லை முடியாது அப்படின்னு சொன்னான். ஸோ இதே மாதிரி தான் நீ படுற கோபமோ நீ ஒருத்தவங்க மேலே கோவப்பட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது சரியாயிட்டு அவங்க கிட்ட நார்மலாக பேசினாலும், நீ கோவத்தினால பேசின வார்த்தைகளால் ஏற்பட்ட அவங்களுடைய காயம் கடைசி வரைக்கும் இந்த செவத்துல இருக்க ஓட்டை மாதிரி மாறவே மாறாது. ஒருத்தவங்களை கத்தி எடுத்து குத்திட்டு சாரி அப்படின்னு சொன்னா அந்த காயம் வந்துட்டு மறைஞ்சிருமா என்ன? வாய்ப்பு இல்லை இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம கோவத்துல பேசும் போதும் சரி, எந்த ஒரு வார்த்தையை உபயோகிக்கும் போதும் அது அடுத்தவங்க மனசை காயப்படுத்தாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட சொன்னார். இதை கேட்டதுமே அந்த பையனுக்கு நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ரியலைஸ் ஆச்சு. ஸோ இந்த கதையில சொல்ற மாதிரி தான், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நம்ம கோவத்துல யாரையும் அடிக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. நம்ம ஹார்ஷா ஒருத்தவங்க கிட்ட பேசுற வார்த்தை தீராத ஒரு வடுவை அவங்க மனசுல ஏற்படுத்தும். நம்ம என்னதான் அதுக்கப்புறம் சாரி சொன்னாலும் அவங்க கிட்ட சமாதானமா பேசினாலும் அதனால அவங்க மனசுல ஏற்பட்ட வடு வந்து கடைசி வரைக்கும் மாறவே மாறாது. ஸோ எப்பவுமே பேசும்போது நல்ல வார்த்தைகளை உபயோகப்படுத்தி பேசுவோம். அதிகபட்சம் கோவத்தை தவிர்த்துருவோம். கோவப்படும் போது காமா சைலண்டாக இருந்துட்டாலே போதும், நம்மளுடைய வார்த்தைகள் வந்து அனாவசியமாக வரதை நம்மளால தடுக்க முடியும். ஸோ மேக்ஸிமம் யாரெல்லாம் கோவப்படுவீங்களோ அவங்க எல்லாருமே ஒரு 5 நிமிஷம் சைலண்டாக இருந்துட்டீங்கன்னா அந்த கோவத்தில் பேச வேண்டிய வார்த்தைகள் வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த கதை உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கதை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி அதிகமாக யார் மேலேயாவது கோவப்பட்டிருக்கீங்களா? கோவப்பட்டு பேசி யாராவது அதுக்காக ஹர்ட் ஆயிருக்காங்களா? அப்படிங்கிற உங்களுடைய அனுபவங்களையும் மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதை பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி.